மாம்பழக் கிணறு. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தின் எல்லையில் பெரிய மாமரங்கள் சூழ்ந்த ஒரு ஆழமான கிணறு இருந்தது. அதன் தண்ணீர் கற்கள் வழியாக ஓடிவந்து மாம்பழத்தின் சுவையுடன் இனிமையாக இருக்கும். அதனாலேயே அதற்கு மாம்பழக் கிணறு என்று பெயரிட்டனர். அந்த கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு கதை கேட்கும் ஆர்வம் அதிகம். அவன் மாலையில் கிணற்றடிக்குச் சென்று கிணற்றில் விழும் சூரிய ஒளியை பார்த்து கொண்டே அமர்ந்திருப்பான். அவனுக்கு அந்த கிணற்றுக்குள் ஏதோ ஒரு மாயாஜாலம் இருப்பதாக தோன்றும். ஒரு நாள் ராமு கிணற்றில் குனிந்து பார்த்தான். அங்கே தண்ணீரின் அடியில் ஒரு பழைய அழுக்கான பையுடன் ஒரு மண்பானை கிடந்தது. ராமுவுக்கு ஆச்சரியம். இது என்னவாக இருக்கும் என்று நினைத்தான். அவன் நண்பன் சிவாவிடம் இந்த விஷயத்தைச் சொன்னான். சிவாவுக்கு ஆழமான கிணற்றில் இறங்க தெரியும். இருவரும் சேர்ந்து அந்த பொருளை வெளியே கொண்டு வர முடிவு செய்தனர். மிகுந்த பிரயத்தனத்திற்கு பிறகு அவர்கள் அந்த பானையையும் பையையும் வெளியே எடுத்தனர். பானையை திறந்தபோது உள்ளே பழைய நாணயங்களும் பட்டு துணிகளில் சுற்றப்பட்ட ஒரு ஓலைச்சுவடியும் இருந்தன. பையை திறந்தபோது ஒரு அழகான தங்கச் சிலையும் ஒரு சிறிய வெள்ளிப் பேழையும் இருந்தன. ஓலைச்சுவடியில் ஒரு மர்மமான குறிப்பு இருந்தது. அது இப்படிச் சொன்னது: மாம்பழத்தின் சுவை எங்கே முடிகிறதோ அங்கே புதையல் தொடங்கும். ராமுவும் சிவாவும் குழம்பிப் போயினர். மாம்பழத்தின் சுவைக்கு எங்கே முடிவு வரும்? கலந்துரையாடலுக்குப் பிறகு அந்த ஓலைச்சுவடி கிணற்றுத் தண்ணீரில் கரைந்த மாம்பழத்தின் சுவையை குறிப்பிடவில்லை. மாறாக மாம்பழ மரங்களின் வரிசை முடிவடையும் இடத்தை குறிக்கிறது என்று ராமு புரிந்து கொண்டான். அந்த கிராமத்தின் கிழக்கு பகுதியில் அடர்ந்த மாந்தோப்பு முடிவடையும் இடத்தில் ஒரு பாழடைந்த கோவில் இருந்தது. அவர்கள் அந்த கோவிலுக்குச் சென்றனர். அங்கே ஒரு பழைய கல்லின் அடியில் ஒரு சிறிய பெட்டி புதைக்கப்பட்டிருந்தது. உள்ளே ஒரு வைர மாலை, தங்கக் காசுகள், இன்னும் சில ஓலைச்சுவடிகள் இருந்தன. இந்த சுவடிகள் அந்த கிராமத்தின் வரலாறு, அதன் ரகசியங்கள், மறைக்கப்பட்ட அறிவை பற்றி விளக்கின. ராமுவும் சிவாவும் கிடைத்த புதையலை கிராம மக்களுடன் பகிர்ந்து கொண்டனர். கிராம மக்கள் அதைக் கொண்டு பள்ளிகள் கட்டினர், கிணற்றை சீரமைத்தனர், புதிய வீடுகளை கட்டினர். மாம்பழக் கிணறு இனி வெறும் கிணறாக மட்டும் இருக்கவில்லை. அது அவர்களுக்கு கிடைத்த அறிவின், நம்பிக்கையின் அடையாளமாக மாறியது.